அட இந்த வீதர் மண்டை உன் மச்சி தானே முடிச்சிருந்தான். ஏண்டா நிக்கால பார்க்கவே இல்லை ஆளையே, இப்ப வந்திக்கிறான். வீதர் கீதர்னு சொல்லி அடி வாங்கி செத்துறாதடா அவர்கிட்ட. சும்மா இருடா, அவர் பேசுறதே வீதர் மாதிரி தான் இருக்கும். அரு அருன்னு அறுத்து தள்ளி போடுவாரு, தலை வேறையா. என்ன மச்சான் எங்க நிக்காவுக்கு வரேன் வரேன்ட்டு வரவே இல்லை, கடைசியில மாப்பிள்ளை பசியார் நடக்கிற நேரத்துல தான் வந்துருக்கிறீரு.
கனெக்டிங் ஃப்ளைட்டு கனெக்டிங் ஃப்ளைட்டுன்னு போட்டு போட்டே லேட் ஆகி போச்சு மச்சான். வரலான்னு பார்த்தா லேட்டாக தான் வர முடிஞ்சுது.
அவ பொண்டாட்டி பிள்ளை பிக்கிறோம் இல்லையா, அதுக்கு தான் வந்துட்டு போகுது வீதர் மண்டையன்.
சரி, ஹபீபாக்கு வேற டெலிவரி டைம் ஆகிது, அதான் வந்துட்டு போகலான்ட்டு வந்தேன்.
சொன்ன பத்தியாடா வீதர் மண்டையனுக்கு உன் மேல எல்லாம் பாசம் இல்லை, பொண்டாட்டி பிள்ளை வைக்கிறா வேணும் வந்துக்கிட்டாரு, அவ்வளோதான். அட குத்துரா விழுவான், மூஞ்ச சிரிச்சாப்புல வச்சுட்டு சொல்லுடா. வீதர் அறுத்தாருன்னு வச்சுக்கோ, உங்க வீட்டுல நாற்பதா கத்தத்துக்குலாம் வந்து என்னால் உட்காந்துட்டு இருக்க முடியாது பார்த்துக்கோ. நான் என் பொண்டாட்டி கூட ஹனிமூன் போயிடுவேன். அட பண்ணாட பையில, உன் நண்பனை பத்தி எந்த கவலையும் இல்லை, நான் செத்தாலும் பரவாயில்ல, நீ ஹனிமூன் போவேன் நிக்கிற பத்தியா. உனக்கு என்ன, நீ பேசுவாடா, கல்யாணம் முடிஞ்சு பிள்ளைய பெத்துட்டால உன அப்பவும் என்னைய மாதிரி இருந்து பாரு அப்படின்னு தெரியும். என்ன மச்சான் நேற்று நைட்டு எல்லாம் ஜாலியாக இருந்துச்சு போலையே ரொம்ப. எங்க மச்சான், எங்க வீட்டுல ஒரு ஞான சூனியம் இதே நேற்று எங்க வாழ்க்கையில சூனியம் வச்சுட்டு தூங்கவே இல்லை மச்சான். பாவம் மச்சான், ஹலிமா ஒரு ஃபன்னுக்கு தானே பண்ணா, எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் தான், இன்னைக்கு போய் ஜாலியாக ரெஸ்ட் எடுங்க. இந்த நெடுமாடு என்ன அளவுக்கு தேவையில்லாம அங்க உட்காந்துக்கிட்டிக்கிறான். ஒரே மாதிரி மச்சான் கூட சட்டையை போட்டு வந்து அவன்கிட்ட இடிச்சு இடிச்சு உட்காந்துக்கிட்டிக்கிறான். இவன் என்ன நினைச்சுக்கிட்டான், என் மச்சான அலிமா நினைச்சுக்கிட்டானோ? நல்ல வேலைமா இவனே இந்த இடி இடிக்கிறானே, பழப்பமா அலிமா கிட்ட உட்காந்தா என்ன கதையாகும், கிட்டே வர விடக்கூடாது. சும்மா உட்காந்துட்டு பொழுது போக மாட்டேங்குதே, கிளப்பி விடுவோம். என்ன மச்சான் மச்சான மச்சான பக்கத்துல உட்காந்துக்கிட்டே போல. ஆ கரெக்டா சொன்னீங்க காக்கா, உங்க வாயில கோகனட் மில்க் ஜவ்வரிசியை தான் ஊத்தணும், சூப்பரா பண்ணியிருக்காங்க. அவன் சொன்னது எங்களை, என் லாத்தாவை தானே முடிச்சுக்கிறாரு, இவரையும் என்னையும் சொன்னாரு. நீங்க பாஸ்ட் டென்ஸ், நாங்க ஃபியூச்சர் டென்ஸ், அதைத்தான் சொல்றாரு அவரு. அடே சோத்து முட்டை நாசமா போனவனே, உனக்கு சோத்தை போட்டு வயிற்றுல அடைச்சதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பா பண்ணிட்ட பத்தியா. உருப்படாதவனே, கதையை சொல்லதானடா செஞ்சேன், ஏன்டா சும்மா சும்மா வம்பு இழுக்கிறா? ஃபியூச்சர் தான், ஆனால் அது ஒண்ட ஃபியூச்சர் இல்லை, எந்த ஃபியூச்சருடா. ஆ இவ்வளோ நேரம் என்னை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டிட்டு இருந்தால, அதான் சும்மா கோத்து விட்டு பார்த்தேன். போ, ரொம்ப நேரமாக இடியப்பம் கட்டிக்கிறேன், வாங்கி தந்தியா நீ? வாங்குடா, நீ தானே மாப்பிள்ளை, நீ சொன்னாதான் இங்கே வரும். அண்ணா போவா, என்னமா திங்க வேணும்னா திங்க கேளுடா, வாங்கி கூட தந்துடுறேன். நல்லா இருப்போம், மூட்டி மூட்டி விட்டுறாதடா, அதுக்கப்புறம் அடிச்சுக்கிட்டு சாவானுடா.
அப்பா ஹனிமூனுக்கு என்னையும் ஒன்னா கூட்டு போவேன்னு சொல்லு, அப்பந்தான் சரி வருவேன். டே தனியா போனாதான்டா அது ஹனிமூனு, உங்களையெல்லாம் அள்ளிட்டு போனா அது சனி மூணுடா. சனி மூணு போய் சனியை முடிச்சாலும் பரவாயில்ல, எங்களையெல்லாம் கூப்பிட்டு போடா. அண்ணா போனா அருண் ஐஸ்கிரீம் விளம்பரத்துல வர மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தின்சாலா வைக்கிறானோ. தரவா போன வச்சு நம்மளுக்கு மேய்க்க முடியலமா. கொஞ்சம் பரோட்டா கொண்டு வாங்களேன். பரோட்டா பரோட்டா இங்க வேணும். பரோட்டாவை கொடுத்து பாலா போவானுக்கு வயிற்றுல அடைச்சி போட்டாதான் காலையில மலச்சிக்கல் வந்து மண்ணா போவான், கிடப்பான், வரமாட்டான். சே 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 நம்மள வேலை செய்ய விட்டு யாருங்க பரோட்டா கேட்டா? ஆ இங்கதான் மாமா, இங்கே கொஞ்சம் பரோட்டா தாங்க.
ம், இதான் மாமனாரோ. பாருங்க, எங்க வீட்டு பையன் தங்கமான பையன். தங்கமான பையனை தான் பார்த்து முடிச்சு வச்சுக்கிறான் உங்களுக்கு. உங்க மக கொடுத்து வச்சவதான். ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. நல்லா சம்பாதிக்கிறான், நல்லா படிச்சுக்கிறான், தங்கமான குணம் உள்ள பையன்.
என்ன தலையில டோப்பா மட்டும் வச்சுப்பான். நாசமா போனவனே இருக்கிற பொருளையும் காணாதுன்னு இல்லாத பொருளையும் கட்டி விட்றாதடா. ஏண்டா அது ஒரு சும்மா ஒரு சிரிப்புக்காக சாட்சுக்கு பண்ணதுடா. என் முடி நெச முடிதான், அத்து வேணா பாருங்க, நல்லா தான் இருக்குது மண்டையில. ஆமா ஆமா, சடை பின்னி பூ வச்சு விடுங்க.
ஆ, தோழன்ல தமாஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்னா எங்க பையன் தங்கமான பையன், நல்லா அன்பா பாசமா வச்சுக்கிருவான் பொண்டாட்டிய. என்ன மச்சான்?
டே சேமமது, ஆனா எனக்கு ஒரு சந்தேகம்டா. உன் மச்சி மாப்பிள்ள என்ன மண்ணாங்கட்டியில வீதர் இங்க பார்த்து பேசிட்டு இருக்குது, உன் மாமனார் அங்கலடா நிக்கிறாரு, அப்படி திரும்பிலடா பேசணும். அட மண்ணா போவான், சும்மா இருடா, அவர் அங்கதான் பார்த்து பேசிட்டு இருக்கிறாரு, உனக்கு இங்க பாக்குற மாதிரி இருக்குது, அவ்வளவுதான். அடடே, ரோட்டை பார்த்தா வீட்டை பார்க்குற மாதிரி இருக்கு, வீட்டை பார்த்தா ரோட்டை பார்க்குற மாதிரி இருக்கு, அந்த ஆளு தானே இவரு. அது சரி. இந்த வாயில உன் வாயில சிம்ன போட்டு தானே அடைக்கணும், ஒழிஞ்சு போவான், சும்மா இருடா. ஆமா, எங்க மருமகனை பத்தி தான் தெரியுமே, தங்கமான பையன், எவ்வளவு கேட்டாலும் காசு கேட்டாலும் தருவான்னு சொல்லிக்கிறாவே மவதான். இவர் வேற அடி போடுறாரே, எதுக்குன்னு தெரியலையே. இவன் வேற அந்த நாய் வேற கோத்து விட்டானே சும்மா தேவையில்லாம. சரி பார்ப்போம், இன்னும் என்னென்னலாம் பார்க்க வேண்டியது சேமமுதும் வாழ்க்கையில தெரியலடா. மச்சான் சாப்பிடுங்க மச்சான், எங்க பார்த்துட்டு இருக்கிறியோ அங்கே? இந்த நாய் வேற கடைக்கிற கேப்லாம் கோல் போட்டிக்கிறேனே. மச்சே சாப்பிடுங்க. ஏன் சாப்பிட தெரியாதா? இவ்வளவு நாள் இவன் தான் வச்சு ஊட்டி விட்டிருந்தான் பாரு. சனியை முடிச்சு எங்க தான் வாரான்லோ தெரியல, என் உசுரை எடுக்கிறதுக்குனே.
அடி மச்சி, அந்த லெக் பீஸ் எல்லாம் போடாதடி. ஒரே ஒரு சந்து கறியை மட்டும் எனக்கு எடுத்து வை கொஞ்சம். எனக்கு அதாண்டி ரொம்ப பிடிக்கும். என் மாவளும் அதான் விரும்பி திம்பா. எல்லாத்தையும் மாமிட்டு போட்டு விட்டா அப்ப என்ன ஆகும்? இல்ல பாவம் வைரா மாமி, அவ மாமியார்லாம் ரம்லாட மாமியார்லாம் இடியாப்பத்துக்கு அந்த சிக்கன்ல அந்த சந்துக்கறியை தான் ஆசைப்பட்டு திம்பாளாம். அதான் சரி கொஞ்சம் போல சிக்கன் பொரிச்சு வச்சு அவளுக்கு மட்டும் வச்சு விடலான்ட்டு பார்த்தேன். இடியாப்பத்துக்கு கூட பார்த்தா நீங்களும் கேட்குறிய. அடி வச்சு நீ இழுத்து இழுத்து ஆந்து முடிக்கக்குள்ள இடியாப்ப பிரியாணி ஆறி போயிரும். ஆ அதில் நீ பொரிச்சு போட்ட சிக்கனும் நாரி போயிரும். சீக்கிரம் வச்சு கொடுத்து விடு, நேரம் காணாத, பசியில மயங்கி குடிச்சு செத்துற போறாளுவோ.
ஆனால் இருக்கிறீங்களே ஒத்தரோசா, உங்க வாய் ஆஹா நார வாய். என்னங்க சே மேபத் மலத்தா எங்க ரம்லாவோடு எப்போ எங்க ஹனிமூன் எதுவும் பிளான் பண்ணிக்கிறாளாமா? எரிச்சலாக இருக்குதுங்க. எங்கேயாவது டூர் போயிட்டு வந்தால் கொஞ்சம் அழகாய்க்கும் போல இது.
எங்கேயோ டார்லிங்கு டார்லிங்குன்னு ஏதோ குளிர்ந்த பிரதேசத்துக்கு போகணும்னு நான் சொல்லிட்டு இருந்தாலாம் அவங்க மாப்பிள்ளை. அதான் வீட்லேருந்து யாராவது பெரிய ஆட்கள் வருவோம், நம்ம வீட்லேருந்து பெரிய ஆட்கள் போகணுமேங்கிறதுக்காக தான் சொல்லிட்டு இருந்தேன். எல்லாரும் போங்களேன் கொஞ்சம் ஒன்றா. அடி வச்சி உன் வாயில டார்ஜிலிங்னே வர மாட்டேங்குது. டார்லிங்காம என்ன காக்காவை கூப்பிடுறதா நினைச்சு டார்லிங்கு டார்லிங்குங்கிறியோடே. ஆமா, அந்த மெதக்கெட்ட மனுஷனை டார்லிங்குன்னு கூப்பிட்டுட்டாலும் அதான் அது ஒண்ணுதான் குறைச்சல் இப்போ. அடியா குளிர்ந்த நேரமாகிடியா? குளிர்ந்த நேரத்துல இந்த கொஞ்ச நாள்ல குளிர ஆரம்பிச்சிடும். இந்த குளிர்ந்த நேரத்துல போயிட்டு டா டார்ஜிலிங்கு கீர்ஜிலிங்குன்னு குளிர் பிரதேசம் போனா கையை காலை இழுத்துக்கிட்டு கிடக்கணும் முடியாது. வேற வேலையத்த வேலைமா. அடே அங்கேயே போவாள்வோ இப்ப பார்த்து. ரம்லாட மாமியோட ஏதோ குளிர் பிரதேசத்துக்கு தான் ஹனிமூன் போகணும்னு சொன்னாலாம். குளிர் பிரதேசத்துக்கு தானங்க போவோம் எல்லாரும்.
அங்கேருந்து யார் வராமா? எல்லாருமே வரலாம்.
ஆ தெரியல யார் யார் போவாவோ. அவ மாவ பிள்ளை உண்டாக்கிறா வைதா மாமியா போவாளா என்னமோ தெரியல. அடி போமா சிரி அடைச்சுக்கிட்டி. அவங்க சம்மந்தி அமிதா மாமி தூக்கி போட்டு அபிபாட பிள்ளைய பார்க்க வைதா மாமி அழகு போல கிளம்பிடுவோம். நீ என்னத்த நினைச்சுக்கிட்டீங்க? அவளை நம்மள மாதிரி நினைச்சுக்கிட்டே அவளை உரத்த உடம்புடியே அவளை அல்லான்னு கிளம்பி போயிடுவோம். வா நாமளும் குளி சட்டையை வாங்கி போட்டு அல்லான்னு நாமளும் ஒரு சுத்தி சுத்தி பார்த்துட்டு வருவோம். இதோட பார்த்தாதான் உண்டு. அதுவும் அதான். ஆனா காலையே இழுத்துக்கிற கூடாத மச்சி, அதான் பயமா இது. தைலங்கீழ எல்லா சாமானையும் எடுத்து வச்சுக்கிட்டு தான் போனோம். வாங்கலாம் அபிக்குட்டி, நீங்களும் வாங்க. ஆ வீட்டுல தான் மாமியில இருக்கிறாளே, அவ பார்த்துக்குருவோம். ஆ மோதி பொண்ணு கீப்பா. அந்த காலத்துல எல்லாரும் கேள்விப்படிப்பியோம், கழுவுல ஏத்துறது கழுவுல ஏத்துறதுன்னு. இப்ப கண்ணுக்கு முன்னாடி என் மாமிகாரே நான் டார்ஜிலிங் போனா என்ன கழுவுல ஏற்றி சாவடிச்சு போட்டுருவேன். போகணுன்ட்டு நான் வாயை திறந்தாலே கழுவுல குத்திட்டு நிக்க வேண்டியதான். அப்படியா உங்களுக்குலாம் என்ன நான் நியூஸ் சேனல்ல இப்படி வரணும்னு ஆசையாடி மறுபடியும் அதுக்கப்புறம் அம்புட்டு நியூஸ் சேனலும் காயல்பட்டினத்துல நான் கழுவுல ஏற்றி கிடக்கிறத பார்க்க வந்துருவான். அல்ல பத்திப்பாமா வானாமா என் மாப்பிளைக்கு நானே ஒரே பொண்டாட்டி மாடி என்னையும் வாழ விடுங்கம்மா. இப்படி இப்படி கண்டதெல்லாம் பேசி கீசி என் மாமி காதில் விழுந்து மண்ணா போவா கழுவுல கிழுவுல ஏற்றி போட்டுற போறேன் என்ன. ஆ உங்களை தூக்கிட்டு போறதுக்கே நாலு பேர் வேணும். உங்களை தூக்கி ஓட கெல கிழட்டு மாசி மேலே தூக்கி போட்டுட்டாலும் சும்மா போங்க. அபியாத்னால பேயாடிக்கிட்டு இப்போ. ஆமா கூரட்டத்தனமா பேசாம இனிமே சட்டை பேண்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சு குழு சட்டையெல்லாம் எடுத்து வச்சு ரெடி ஆயிடுங்க. அடுத்து நம்ம அழகா போயிட்டு வரலாம். லோட்டோ என்ன வாசனை, எங்க போறேன் போறேன்னு பேசல, எங்க போறியோ? அதான போத்தே உங்க குரல் கேட்ட உடனே ஓடி வந்துட்டேன். ஆ மோதி பொண்ணு நீ வரலனாலாடாடி ஆச்சரியம். அதான பார்த்த மனம் மணக்குதடி, இன்னும் ஆளை காணமே. நம்ம போகணும்னு ஒரு பிளான போட்டாலே எங்கனையாவது வாக்கி டாக்கியில உத்து கேட்கற மாதிரி உத்து கேட்டு போட்டு ஆல் இந்தியா ரேடியோ மாதிரி பரப்பிட்டு வந்துருவாவே பார்த்தேன். நான் வந்துட்டா அப்படி பாலா போவா, அதான் தெரியுமே. இன்னும் பார்த்துட்டே இருக்கிறியோ? பஸ்ஸார் கூப்பிடவே இல்லையங்கோ. அடி என்ன இது மாப்பிள்ளை பஸ்ஸார்ல ஆம்பளை பஸ்ஸார்ல? மாப்பிள்ளைய கூட கூட்ட முடியாது, அவர் கூட வந்த மாதிரி இருந்துச்சே. ஆ அழகா செல்விலே, மாப்பிள்ளைய கூட போதுமாங்க, நானும் தாங்க வரணும். நானும் கூப்பிட்டே கூப்பிட்டே பார்த்துட்டு இருந்தேன், சத்தத்தையே காணோம். சரி மறந்துட்டீல என்னமோ நானே வந்துட்டேம்மா. அடே நான் உங்ககிட்ட கொடுத்து விடலாம் தான் நினைச்சிட்டு இருந்தேன்டி. மணி மத்தெல்லாம் என்ன மிஞ்சினே மிருனே தர்றமோன்னு சண்டைக்கு வந்துவாள். நாங்க அப்படிலாம் சண்டைக்கு வர மாட்டோமா. நான் என்னதுனாலும் பொருந்தி பொருந்தி போயிடுவேன். அதனால பிரச்சனை இல்லை. நீங்க மிச்சம் மிச்சம் இருந்தாலும் தந்து விட்டுருங்க. அது உதவியை தான் இருக்கும், நல்லதுதான். நம்ம அதெல்லாம் இரநூத்தை வீணாக்க கூடாது.
ஆனால் மெய்பத் மாதிரி தான் நீங்களும் அஷ்டக்காரவ தாங்க. இவ்வளோ நேரம் என்னத்தை மிஞ்சிட்டா என்ன செய்யோ நம்ம கிடக்குதே அப்படின்னு சொல்லி ஆட்கள் கம்மியாக தானே வந்துக்கிறோன்னு சொல்லிட்டு இருந்தியோ. ஆனால் நன்மையை தரும் குப்பைவாளி வந்துக்கிறது பெரிய விஷயம் தாங்க. உங்களுக்கு வீட்டில் உள்ள பொருளும் ஒதுங்கின மாதிரி ஆயிட்டு, சாமானையும் கொடுத்து விட்ட மாதிரி ஆயிட்டு, மிச்சம் மீதியும் கொடுத்து விட்ட மாதிரி ஆயிட்டு, உங்களுக்கு நன்மையாகவும் ஆச்சு. இரநத்தை வீணாம வீணாகாம எல்லாத்தையும் கொடுத்த மாதிரி ஆயிட்டு.
அடி அழகாத்தான் சொல்றேன். ஆனா அது ஒண்ணும் இல்லை, ரெண்டுமே ஈரு. அது பிரச்சனை இல்லை, எல்லாம் காலியா போயிடும். வாங்க நம்ம பசியாருவோம். பசியாரிட்டு தானே மிச்சத்தை எடுத்துட்டு போக முடியும். வாங்க வாங்க எல்லாம் பசியாருவோம். அடி மண்ணா போயிடுவா. இவள பாரண்டி, அடி பசாருவோங்கிறபடி கொடுத்து விடுவோம் சொன்னா கொடுத்து விடுறது காணாது. நீ பதாரிட்டு மொத்தம் ஒன்றும் ரெண்டு மூணு நாளைக்கு வேலையே வைக்காது போலயே. சுட சுட வச்சு மிச்ச சோசை தான் தின்னுக்குருவா போல இருக்குதுடி.
அடி ஜெயித்தோன்னு உன் கூட இப்போ கடை சாமான் கொண்டு வர்றதுக்கு போனாலடி. ஆ உங்க அம்மாவே பாவம் ஏழாம வைக்கிறாளே, நீ போய் வாங்கி வைக்க மாட்டியா? ஆளும் இல்லை பேரும் இல்லை. வீட்டில் நகை இருந்தா என்னமோ சாமான் சக்கட்டுன்னு என்னமோ இங்கேருந்து தூக்கிட்டு போய் எங்கேருந்தா தூக்கிட்டு போய் மொத்தமாக ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருந்தான்னு வச்சுக்கோ, மொத்தமாக அடிச்சுட்டு போயிடுவான்லடி. அதனால பார்த்து பார்க்க மாட்டியா? போய் பார்த்து என்ன ஏதுன்னு வாங்கி வச்சு பூட்டிட்டு வர மாட்டியா?
ஆ நல்ல சொல்லுவியே. அழிச்சு வைக்கிறோம் ஒழிச்சு வைக்கிற வழக்கெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நாங்களே அண்ணன் கட்சி அண்ணன் அண்ணன் அன்னைக்கு அத்தை கெத்த வாங்கிக்கிட்டு இருக்கிறோம். ரொம்ப அழகா சொல்லுவியம்மா. உள்ள பழைய ரெண்டு கவரிங் காப்பு தான் கிடக்குது, எடுத்து போட்டு பலாப்போ எடுத்துட்டு வேணா போட்டு போட்டோம். நல்லா சொரிச்சா எடுக்குதுன்னு கலத்தி போட்டினேன். அதை எடுத்துட்டு போய் அவனுக்கு சொரிச்சா வந்து சாப்பிட்டு சனியை பிடிச்சவன். அடி நீ என்ன சொன்னாலும் அவளை இங்கேருந்து கிளப்பவே முடியாது. அவ போகவே மாட்டா. நீ வேற, நீ என்ன வேணா சொல்லி பாரு, அவ இங்க உட்காந்து இன்னைக்கு தின்னுட்டு அண்டு கண்டு அரசாண்டுட்டு தான் போவா. நாங்களே டார்ஜிலிங் டூர் போறோம், ஜாலியா யோரண்டி. சோ டார்ஜிலிங் நான் போட்டதே இல்லைங்களா? நான் போய் வேன்ல டிக்கில கூட கடந்து ஒண்ணா வந்துடுறோங்க, பசியாக்குதுங்க. இந்த கூரட்ட மட்ட ஒத்த ரோசை என் நேரத்துல எதை உளறி கொட்டணும்னு தெரியாது. எல்லாத்தையும் எல்லாத்தையும் உளறி கொட்டிக்கிட்டு இப்ப வளப்போவா அவ வீட்டு செய்தியை சொல்லதான் செய்வா, நம்ம வீட்டு செய்தியை சந்தியில தூக்கி போட்டு போயிடுவா. அடியா என்ன எளவுக்கு உளறுனா? அடியான்னு ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சே. பின்னாடி மச்சி எதுவும் பொங்கி எழுந்து நிக்கிறாவோ? அதெல்லாம் நிக்க மாட்டான். அவன் நம்மளை எப்பவும் பாசமா காக்கா நாட்டி காக்கா நாட்டின்னு மட்டும் தானே கூப்பிடுவா. இல்லைன்னா மிஞ்சி போனா ஒரு அன்பா செல்லமா பாசமா ஒத்தரோசாம்பா அப்பப்போ. அத்தை வேற வேற என்ன சொல்லி கூட மாட்டாவே, வேற யாரையா சொல்லிப்பா வைக்கும். அடியா நாங்களாம் டார்ஜிலிங் போற, நீனும் ஒன்னா வா, ஜாலியா இருக்கண்டி. கண்டிப்பா வருவீங்க. என்கிட்ட குளிர் குளு குளிருக்கு போடுற இதே இல்லையங்கோ ஜாக்கெட்டே. ஐயோ அதவே ரெடி பண்ணணுமாங்கோ. பேசாம நான் டிக்கிலையா உட்காந்து வந்துருவோமா, என்ன சொல்றீங்க?
இந்த மண்ணா போவாலே யாராவது புடிச்சுக்கிட்டு போங்கலண்டி. இங்கே அந்த கடுப்புல அடிச்சு கிடிச்சு போட்டுற போறேன்டி. ஆ மோதி பண்ண வேலைக்கேது டிக்கி பல போவா இவட டிக்கியை பிடிச்சிதான் மேல வேனுக்கு மேல வாத்தாறு கட்டுற இடத்துல கட்டி போற வழியில என்ன ஆறா குளமா கங்காவா யமுனாவா என்ன கிடைக்குதோ காவேரியை கிவேரியை ஏதோ ஒண்ணு தண்ணி தாரான்ல இல்லை இந்த தண்ணி அதில் தூக்கி போட்டு வந்துருவோம். வெள்ளமே பெருக்கு எடுத்து தன்னாடி தமிழ்நாட்டுக்கு தண்ணி வந்துடும். சாணியை முடிச்ச மாட்டேன் பாவம் சுற்றுவட்டார உள்ள தொலையாவது ஒளிஞ்சு தொலையும். ஆட்டோ வந்துட்டே.
மே பத்மாலதா ஸ்டாண்ட்ல இருந்து ஆட்டோ வந்துட்டு போலேக்குது. மாமி வீட்டுக்கு பசாரெல்லாம் ஏற்றி விட்டுருவோமா?
அடி நீங்களும் யாராவது ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. நீனும் அபிக்குட்டியும் போயிட்டு வாங்களேன், போய் கொண்டு கொடுத்துட்டு வந்துருங்க. மச்சி நாய்க்கிறனே கவனிக்கலையா? நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். மாமி வீட்டுல போய் நம்மளோட மாமி வீட்டுல தானே நான் போய் கொடுத்துட்டு வரேன். நீ ஒன்னும் பெருமைக்கு எருமை மேய்க்க வேணாம். நீ புடுங்குற ஊர தேவையில்லாத அணிதான் இங்கேயே காடா. என்ன திடீர்னு மச்சி கொஞ்சம் கோவமா பேசுற மாதிரி இருக்குது. சரி பேசாம வாய மூடிட்டு இருந்துடி ஒத்தரசா. அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் கிடைக்கிற ஒஜி பணம் கிடைக்காம போயிரும். அதுக்கப்புறம் நான் தனியா எனக்குன்னு போய் ஆக்கி திண்டு சாவ முடியுமா? கோவம் வந்தாலும் தின்னு போட்டு கோவப்பட்டுக்குருவோம். ஆடி நீங்க இன்னும் கிளம்பலையா? ரெண்டு பேரும் போய் கொடுத்துட்டு வாங்க, நேரம் காணாத.
அப்படி வாயை வாஷ் பேசன் மாதிரி வளைச்சு வச்சுக்கலாம், அங்கே போய் வளைச்சு வச்சுக்கலாம். வாங்க கிளம்புவோம். அதுக்கப்புறம் எ- இரவுக்கு விரவு இல்லைன்னு நம்மளை போட்டு எரிச்சு போட்டுற போகிறோம்.
நானும் போவா. வானமா வானா. நீ அங்க கொண்டு போனா நாலு நல்லி எலும்பும் ரெண்டு துண்டு இடியாப்பம் தான் கிடக்கும். அதை வச்சு நாக்கே வலிப்போம், நீ இங்கே தின்னு.
என்ன தலையில் பள்ளம் நோண்டி பதிச்சுட்டு உமைரா, என்ன அங்கேயே நின்றுட்டீங்களா?
போட்டோ எடுக்க வரேன்னு சொன்னோம், வரவே இல்லை. அதான்
ஃபோட்டோகிராஃபர் அவளுக்கு யார்டி இங்கே வர்றதுக்கெல்லாம் ரூபா கொடுத்தா? அவன் அங்கே மாப்பிள்ளை பசாரம் எடுத்துட்டு அவன் அப்படியே போயிடுவோம்.
ஒருத்தி ஃபோட்டோகிராஃபர்லாம் ஒன்றும் இல்லை, நான் சொல்றது அவளை.
எவ்வளோ அவளை ஒவ்வொலன்னுட்டீங்களா?
ஹலிமலாத்தா யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? அவ தாங்கோ உங்க காக்காவோட ஃப்ரெண்டு, அவ தான் வரேன்னு சொன்னோம்.
வரேன்னு சொன்னால? என்னத்துக்கு வரேன்னு சொன்னோம்?
ஃபோட்டோ எடுக்க தான்.
அப்படியே ஒன்று ஃபோட்டோ எடுக்கவா? அப்படியே உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்ச வச்சு வைக்க மாட்டோம் அம்மாடி. எனக்கெல்லாம் தெரியாதும்மா, நான் ஓடிடுவோமா.
இல்லை நம்ம இப்போ சேல்ஸ் பண்ணுறோம்ல, இந்த ப்ராடக்ட் எல்லாம் ஃபோட்டோ எடுத்து போடுறப்போ கிளியராக தெரியும்ல பிக்சரு, அதுக்காக தான் அவளை கூப்பிட்டேன். அவட்ட நல்லா கிளாரிட்டியான கேமரா இருக்குது, அதுக்கு தான்.
ஏன் உண்மையில இந்த வேண்டாத வேலை? இப்போ நான் தானே சேல்ஸ் பண்ணிட்டுக்கிறேன், அப்போ நான் தான் கூப்பிட்டேன்னு நினச்சிப்போ.
அப்போல்லாம் ஒன்றும் நினச்சிக்க மாட்டோம், வரட்டும், வந்தால் தான் ஜாலியாக இருக்கும். ஃபோட்டோஸ்லாம் எடுத்தால் உங்களுக்கும் நல்ல சேல்ஸ் ஆகும்ல.
ஆனால் ஹுமைரா, இந்த மாதிரி எதாவது வேலை பார்த்து என்னைய மாட்டி விட்டு அடி தருமாடி வாங்க வச்சிடாதம்மா. ஸோ நீ என்ன பண்ணனாலும் நீனே பண்ணிக்கோ. ப்ராடக்ட்ஸை வேணால் எடுத்துகிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துக்கோ, என்ன வேணால் பண்ணிக்கோங்க. ஆனால் என்ன இதில் இன்வால்வ் பண்ணாத.
நீங்கள் வேற உங்ககிட்ட அவ கேட்டாலுங்க ரோலானு, அந்த ரோலானே எடுத்து தந்துட்டா நானே கொடுத்துட்டு அவட்ட காசு வாங்கிக்கிறேன்.
கருவளையத்துக்கு போடுறதா? சரி, எடுத்துகிட்டு போ, ரூமில் தான் இருக்குது.
ரோலானு என்னெல்லாம் இருக்குதோ தாங்க, எல்லாத்தையும் கொண்டு ஃபோட்டோ ஷூட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவளுக்கு நான் கொடுத்துக்கறேன்.
நீ கொடுத்துக்கறியா? அடி கொடுத்துட்டு காசை வாங்குடி.
ஆ அதை பார்த்துக்கலாம். ஆனால் இன்னும் வரவே காணுமே.
காலையில் வருவாளா இருக்கும். ராத்திரி இவ்வளோ லேட் ஆயிட்டு இதுக்கப்புறம் யார் வருவா?
ஆமால, நான் வரேன்னு சொன்னாலே தான் பார்க்குறேன்.
மாடி இந்த கொண்டாட்டி நம்மளை எங்கெங்க மாட்டி விட்டு செருப்படி வாங்கி தர போகிறாவோ தெரியலையே.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம். வாங்க வாங்க, உள்ள வாங்க. வைரஸ்ல தான்.
ஆ வரோம் வரோம். அபிக்குட்டி கொஞ்சம் சாமான்லாம் எடுத்துகிட்டு வரோம். பசியாறு கொண்டு வந்துக்கிறோம். உம்மாலாம் இல்லையா?
ஓ மாப்பிள்ளை பசியாரா? அம்மா படுத்து கிடந்தோம், ரொம்ப டயர்டாகிதுண்டு. நான் கூட்டு வரேன் இருங்க.
Wow, smelling so good.
ஆ video லென்த்தாக போயிட்டுக்குது. வீடியோ கொஞ்சம் முடிச்சு விட்ருவோமா? அடுத்த வீடியோவில் இன்ஷால்லா பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி லைக்கை போடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு பிடிச்சிக்குதா எப்படின்னு எங்களுக்கு தெரியும். வீடியோ பார்க்குறது நிறைய பேர், லைக் போடுறது கொஞ்சம் பேர் ஆயிக்குது. ஸோ லைக் நிறைய போடுங்க. கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்கள் வீட்டில் யாருக்காவது ஆணுக்கோ பெண்ணுக்கோ skin care item, makeup item, facial kits, face wash, creams எது தேவைப்படுதோ எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் வச்சுட்டு இருக்கிறோம். ஃப்ரீ டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஆல்வேஸ் நம்மளோட கிஃப்ட் பேக்கிங் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ சூப்பராக எல்லாமே பண்ணி நம்ம கொடுத்து விட்டுட்டு இருக்கிறோம். யார் யாருக்கு வேணும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் தேவைக்கும் யாருக்காவது பர்ச்சேஸ் பண்ணி கிஃப்ட் பண்ணுறனாலும் தாராளமாக நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம். அடுத்த வீடியோவில் இன்ஷால்லா பார்க்கலாம்.